குரு சேவை செய்பவன் எல்லா பாக்கியங்களுக்கும் ஜன்ம பூமி என்று நீ கருதலாம். இது மிக்க துக்கத்தில் அழுந்தி கிடக்கும் ஜீவனை கூட பரபிரம்மமாய் செய்து வைக்கும் இந்த ஆச்சாரிய, அதாவது குரு வழிபாடு விஷயமான என்னுடைய வார்த்தைகளை நீ ஒரு பூரண கவனத்தோடு கேட்க வேண்டும். கங்கையானது தன்னுடைய அத்தனை ஜலங்களோடும் சமுத்திரத்தில் விழுந்து அதனுடன் ஒன்றுபட்டு போவது போல், வேதங்கள் பரபிரம்ம ஸ்வரூபத்தில் பிரவேசித்து அதில் லயித்து போவது போல், தன்னிடத்தில் உள்ள குணா குணங்கள் முழுமையும் தன்னுடைய பிராணநாதனாகிய பதிவிரதா தன்னுடைய பிராணநாதனாகிய கணவனுக்கு அர்ப்பித்து விடுவது போல், குரு பக்தவன் தன்னை உள்ளும் புறமுமாக குருவிற்கு அர்ப்பணம் செய்துவிட்டு குரு பக்தி என்பதற்கு வாசஸ்தானமாக இருப்பான்.